நம்ம தி கரூர் பாலிடெக்னிக் கல்லூரியானது 1984ஆம் ஆண்டு கரூர் மாவட்டத்திலேயே முதன் முதலாக ஆரம்பிக்கப்பட்ட தொழில்நுட்ப கல்லூரி ஆகும். நம்ம காலேஜ் பார்த்திங்கன்னா கரூர் பஸ் ஸ்டாண்ட் வந்து ஒரு 5 கிலோமீட்டர்ஸில் நம்ம காலேஜ் அமைஞ்சிருக்கு. நம்ம காலேஜில் பார்த்தீங்கன்னா civil engineering, mechanical engineering, automobile engineering, electrical and electronics engineering, electronics and communication engineering, computer engineering போன்ற 6 பாடப்பிரிவுகள் நம்ம நடத்திட்டு இருக்கிறோம். நம்ம காலேஜில் ரொம்ப முக்கியமான ஒரு சிறப்பம்சம் என்னென்னா, ஒவ்வொரு வருஷமும் படித்து முடித்து போகக்கூடிய அனைத்து மாணவர்களுக்குமே நம்ம நல்ல ஒரு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்குறோம். நம்ம பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இயர் ஸ்டார்டிங்லேருந்தே நம்ம பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்குறோம். தேர்ட் இயர் ஸ்டார்டிங்லேருந்து நம்ம கேம்பஸ் இன்டர்வியூ மூலமாக பசங்களுக்கு வேலை வாங்கி கொடுத்துட்ருக்குறோம். பசங்க எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடியே, கடைசி செமஸ்டர் எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு நாங்கள் வேலை வாய்ப்பு வாங்கி கொடுத்துறோம். எந்தெந்த கம்பெனிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா Nokia, LMW, TVS, Mahindra, Tech Mahindra, Craftsman Automation, இது மாதிரியான நிறைய முன்னணி மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ் நம்ம வேலை வாங்கி கொடுத்துருக்குறோம். படித்து முடிச்சு போன பசங்க பார்த்தீங்கன்னா டெல்லி, புனே, ஜாம்ஷெட்பூர், பிரதாம்பூர், பெங்களூர், சென்னை, கோயம்புத்தூர், இது மாதிரியான இடத்துல ஃபஸ்ட்டு மந்த் சேலரியே 18,000 20,000 சம்பளத்தில் நம்ம தங்குற இடம் சாப்பாடோட வேலை வாங்கி கொடுத்துட்ருக்குறோம். ஒரு 2 or 3 years பசங்க ஒர்க் பண்ணாங்கன்னா 40 to 45 ரூபா சம்பளத்தை கிராஸ் பண்ணிடுறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா 10th முடிச்சு வரவங்க, 12th முடிச்சுட்டு வர்றவங்க, 10th முடிச்ச ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் 18 வயசில் அவனோட படிப்பு முடிஞ்சு போயிடுது. நீங்கள் 12th முடிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அதிகபட்சம் 20 வயசில் உங்களுடைய டிப்ளமோ கோர்ஸ் முடிஞ்சு பசங்க வேலைக்கு போயிடுறாங்க. அதிகபட்சம் 25 வயசில் லைஃப்பில் நல்லா செட்டில் ஆயிடலாம். நம்ம படிக்கும்போதே அவங்களுக்கு 6 மாதத்துக்கு ஒரு தடவை செமஸ்டர் லீவில் இன்பிளான் ட்ரைனிங் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். இந்த இன்பிளான் ட்ரைனிங் மூலமாக நாளைக்கு பசங்க கம்பெனிக்கு போகும்போது படிக்கும்போதே கம்பெனியோடைய அட்மாஸ்பியர் தெரிஞ்சுக்கிறனால கம்பெனிக்கு போகும்போது ரொம்ப ஈஸியாக இருக்குது. இது இல்லாமல் படிக்கும்போது நம்ம இண்டஸ்ட்ரியல் விசிட் நம்ம கூட்டிகிட்டு போகிறோம். கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இது மாதிரியான ஸ்டேட் கூப்பிட்டு போயிட்டு அங்கே இருக்க டூரிஸ்ட் பிளேஸ்லாம் பார்த்துட்டு அங்கே இருக்க கம்பெனிஸை பார்த்துட்டு வர மாதிரி இண்டஸ்ட்ரி விசிட்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். நம்ம காலேஜ் அகாடமிக் இயர் நடந்துட்டு இருக்கும்போதே அவங்களுக்கு செமினார் கிளாஸஸ்ஸு நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். வெளியே இருந்து கம்பெனிஸ்லேருந்து அந்த வெல் நாலேஜ் பர்சன்ஸை கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு ஒரு ஒர்க் ஷாப் ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணி கொடுக்குறோம். அவங்களுடைய இண்டிவிஜுவல் ஸ்கில்லை டெவலப் பண்ணுறதுக்காக பேப்பர் ப்ரெசன்டேஷன்ஸு நம்ம பசங்களுக்காக நடத்துகிறோம். கல்ச்சுரல் ஃபெஸ்டிவல் நடத்துகிறோம். நம்ம ஸ்போர்ட்ஸில் நிறைய பேர் நம்ம ஸ்டூடெண்ட்ஸு ஸ்டேட் லெவலில், நேஷ்னல் லெவலில் ப்ரைஸ் அவார்ட்ஸ் வாங்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. நம்மகிட்ட kabaddi, kho kho, volleyball, throwball, cricket, then athletic events, indoor games இதெல்லாம் நம்மகிட்ட இருக்குது. நம்ம ஸ்டூடெண்ட்ஸு நம்ம இன்டர் பாலிடெக்னிக் அத்லெட்டிக் அசோசியேஷன் நடக்கக்கூடிய எல்லா பாலிடெக்னிக் நடக்கக்கூடிய எல்லா மேட்சஸ்க்குமே பாலிடெக்னிக் நடக்கக்கூடிய ஸ்போர்ட்ஸ் மீட் எல்லாத்தையும் நம்ம கலந்து வந்துட்டு இருக்கிறாங்க. நிறைய ப்ரைஸ் அவார்ட்ஸு வாங்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம காலேஜ் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு இயற்கையான ஒரு என்வாயன்மெண்ட்டில் அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு வெல் எக்யூப்டு நாலேஜ் கொண்ட ஸ்டாஃப்ஸ் நம்ம ட்ரெயினப் பண்ணுறாங்க.
நமக்கு scholarship கவர்மெண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் மெட்ரிக் scholarshipனு எஸ்சி எஸ்டி ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்ம scholarship வாங்கி கொடுத்துட்ருக்குறோம். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது அவங்களுடைய டியூஷன் ஃபீஸு, எஸ்சி எஸ்டி மாணவர்களுடைய டியூஷன் ஃபீஸு கவர்மெண்ட் வந்து அவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு க்ரெடிட் பண்ணிடுவாங்க. அந்த அமௌண்ட்டை எடுத்து காலேஜில் கட்டிட்டா அவங்க ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் நம்ம அவங்களுடைய கோர்ஸ் முடிச்சிடலாம். இது மட்டும் இல்லாமல் மைனாரிட்டி ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்ம scholarship வாங்கி கொடுக்குறோம். அப்புறம் பிரகதி scholarship, பொண்ணுங்களுக்கு scholarship வருஷத்துக்கு 50,000 நம்ம வாங்கி கொடுக்குறோம். தென் பார்த்தீங்கன்னா merit scholarship, physically challenger scholarship வாங்கி கொடுத்துட்ருக்குறோம். இது மாதிரியான கவர்மெண்ட்லேருந்து கொடுக்கக்கூடிய ஸ்காலர்ஷிப்ஸ், இந்த 1000 ருபீஸ் பொண்ணுங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட்டு 1000 ரூபாய் மாதம் மாதம் கொடுத்துட்ருக்குறாங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த ஸ்டூடெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்குறாங்க. நம்ம காலேஜுக்கு வாங்க, தி கரூர் பாலிடெக்னிக் கல்லூரி. உங்களுக்கு இது எப்படி நம்ம பாஸ் அவுட் ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் எல்லாருமே நல்ல வெல் செட்டில்டாக இருக்கிறாங்களோ அதே மாதிரி உங்களுடைய குழந்தைகளையும் நாங்கள் நல்ல ஒரு பொறியாளர்களாக, தொழில் முனைவர்களாக மாற்றி கொடுக்குறோம். வாங்க, நல்ல ஒரு பொறியாளர்களாக நாங்கள் மாற்றி கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.